ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, first இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு இன்னொன்று சொல்லணுமா, விஜய் காவேரி பக்கத்து பக்கத்தில் நிற்கிறதே ரொம்ப சந்தோஷம் இல்லையா? அதில் கங்கா வந்து கண்டுபிடிக்காம விட்டது. அதில் விஜய் வந்து பயங்கரமாக சுவாமியோட ஒரு சிரிப்பு இல்லை, அது உண்மையுமே ஒரு இயற்கையாகவே வந்து ஒருத்தர் கண்டே பிடிக்க தெரில, நல்லா சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க எல்லாரும் அப்படிங்கும்போது அது ஒரு ஹாப்பி வரும். அந்த காட்சிகள் சந்தோஷம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி வீட்டில் இருக்காங்க, அப்பாடா அப்படின்ட்டு நான் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ரெஃபரன்ஸ் பண்ணேன். இன்றைக்கி நிவின் கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா, அந்த காட்சி தான். அதனால் பக்கத்தில் அன்றைக்கி அங்கே ஷூட்க்கு வந்துட்டு இங்கே போயிருந்துருக்கலாம். ஸோ மறுபடியும் ரிப்பீட்டடாக அந்த ட்ரெஸ் வராது மோஸ்ட்லி. அதனால் இது வந்து நிவின் கிட்ட அவர் காரில் பேசின அந்த காட்சிகள் இன்றைக்கி எபிசோடில் வந்துருச்சு. நான் கூட காவேரி வீட்டுக்கு விஜய் வராருன்னு இருந்தேன். அதே மாதிரியே நம்ம காவேரியுடைய காஸ்டியூமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கான எபிசோடில் முடிஞ்சு அடுத்த காஸ்டியூமுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயம் இல்லை. எனக்கு இன்னொன்று என்னென்னா, யமுனாவுக்கு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. காவேரியோட ப்ரெக்னென்சிலாம் ரிவீல் பண்ணிட்டாங்களே, அதனால் அந்த பொண்ணு நிவினை போட்டு டார்ச்சர் பண்ணாது இனிமேல், அந்த ஒரு நம்பிக்கை. அப்புறம் விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிற ஒரு ஹாப்பியாக இருக்கும்போது அந்த சேர்த்து வைக்கிற மூக்கும் பண்ணலாம். ஆனால் எல்லா பக்கமும் யோசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ப்ரெக்னென்சி ரிவீல் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால இப்போ பாருங்கள், விஜய் காவேரி வச்சே கேம் பண்ணுறாங்க. நம்ம பிள்ளைங்க பிரியாதுங்கிறது நமக்கே 100% தெரிஞ்சாலும் பிரிஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஏற்படுத்தியிருக்காங்களோ. அங்கே நிற்கிறாங்க டீம். எனிவேஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோ நமக்கு பெரிய சந்தோஷம். நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக சுவாமியோட ஸ்மைல் நல்லா சொதப்பிட்டாங்க கங்கா, இருந்தாலும் நல்லா இருந்துச்சுல்ல, அதில் ஹாப்பி தான். ஓகேவா? அது மாதிரி நமக்கும் சொதப்பல் இருக்கும். சொதப்புனாதாங்க மற்றவங்க எல்லோரும் ஜாலியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பாங்க. அப்படியே ஸ்மார்ட்டாக இருந்தால் ஒன்றும் சுவாரஸ்யம் இருக்காது வாழ்க்கையில். சில இடங்களில் வந்து யதார்த்தமும் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். இது மாதிரி டீம் வந்து இவங்க எல்லாத்தையும் வச்சு ஒரு சில வீடியோஸ் போடுங்க. அல்ல விக்கா வந்து இது மாதிரி சேர்ந்து நின்னா போதுங்க, எங்களுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.